A one குற்றவாளி முதல்வர் ஸ்டாலின் டாஸ்மாக் ஊழலில் தீடிர் திருப்பம். அரவிந்த் கெஜ்ரிவால் போல் சிறையில் அடைப்பு. டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்துள்ள மெகா ஊழல் தமிழகத்தை உலுக்கியுள்ள நிலையில் ஆளும் திமுக அரசின் மீது மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தி நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இந்தியாவை உலுக்கிய டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலை மக்கள் யாரும் மறந்துவிட முடியாது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியும் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு மாநிலத்தில் திமுக ஆட்சியும் இழக்க முக்கிய காரணமாக இருந்தது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல். ஆனால் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழலை விட மெகா ஊழல் டாஸ்மாக் மூலம் நடந்துள்ளது என்றும் சுமார் இரண்டு லட்சம் கோடி வரை இந்த டாஸ்மாக் நிறுவனங்களில் ஊழல் நடந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் டாஸ்மாக்கில் நடந்துள்ளது என்று அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது அமலாக்கத்துறை. சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளது என்று அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளதை இதுவரை திமுக தரப்பு மறுக்கவில்லை, அமைதி காத்து வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் டாஸ்மாக் நிறுவனங்களில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொள்வதற்கு சில நாட்களுக்கு முன்பு டெல்லி, சத்தீஸ்கர் போன்று தமிழகத்திலும் மதுபான ஊழல் வெளிப்படும் என்று பாஜக தலைவர் அண்ணாமலை பேசிய சில நாட்களில் தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் அலுவலகம் மற்றும் மதுபான ஆலைகளில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனையை மேற்கொண்டனர். இந்த நிலையில் அண்ணாமலை சொன்னது போன்று டாஸ்மாக்கை குறிவைத்து நடந்த அமலாக்கத்துறை சோதனைக்கு பின்பு இதில் துறை சார்ந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுவார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட நிலையில் இந்த டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அடுத்தடுத்து யாரெல்லாம் கைது செய்யப்படுவார்கள், குறிப்பாக டாஸ்மாக் மூலம் வந்த ஊழல் பணம் முழுவதையும் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒருவரே சுருட்டி இருக்க மாட்டார். இந்த ஊழல் பணம் பெரும் பகுதி யாரோ ஒருவருக்கு சென்றிருக்கும் என்பதை அமலாக்கத்துறை கண்டுபிடித்தாலும் ஆதாரத்துடன் நிரூபித்து எப்படி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான ஊழலில் கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறையால் திகார் சிறையில் அடைக்கப்பட்டாரோ அதே போன்று டாஸ்மாக் ஊழலில் முக்கிய குற்றவாளியை தட்டி தூக்க தயாராகி கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை. இந்த நிலையில் சுமார் ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழலை கண்டித்து போராட்டம் நடத்த முயன்ற பாஜக தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முதல்வர் MK STALIN குறித்து பகீர் தகவலை வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை. டாஸ்மாக் ஊழலின் முதல் குற்றவாளி முதலமைச்சர் ஸ்டாலின் தான், இது தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும் என தெரிவித்துள்ள அண்ணாமலை, மேலும் ஜனநாயக ரீதியாக போராட்டம் அறிவித்து முற்றுகை தேதியை பின்னரே அறிவித்தால்தானே உங்களால் இதுபோன்ற கோழைத்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபட முடிகிறது. தேதியே அறிவிக்காமல் திடீரென்று ஒரு நாள் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தால் உங்களால் என்ன செய்ய முடியும் என பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் டாஸ்மாக் ஊழலின் முதல் குற்றவாளி முதலமைச்சர் ஸ்டாலின் தான் என பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருப்பதை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. காரணம், டெல்லி, சத்தீஸ்கர் நடந்த மதுபான ஊழல் போன்று தமிழகத்தில் நடக்கும் என அண்ணாமலை சொன்ன அடுத்த சில நாட்களில் டாஸ்மாக் நிறுவனத்தை குறிவைத்து அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தியது. தற்பொழுது டாஸ்மாக் ஊழலின் முதல் குற்றவாளி முதலமைச்சர் ஸ்டாலின் தான் என அண்ணாமலை தெரிவிக்கிறார் என்றால் அவருக்கு ஏதோ ஒரு உறுதியான தகவல் வந்திருக்கிறது. விரைவில் டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டாரோ அதே போன்று தமிழகத்திலும் நடக்கும் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.